அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கானவர்களை பாதிக்கும் நீரிழிவு நோயை நிர்வகிப்பதைப் பற்றி பேச நான் இன்று வந்துள்ளேன். நீங்கள் இப்போதுதான் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? அல்லது உங்கள் நீரிழிவு நோயை பல ஆண்டுகளாக நிர்வகித்து வருகிறீர்களா? என்ன சாப்பிட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும், எப்படி சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது எல்லா மாற்றங்களையும் ஏற்படுத்தும். முதலில் உணவில் இறங்குவோம். உங்கள் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிப்பது மிகவும் முக்கியமானது. அது உங்கள் தட்டில் உள்ளவற்றிலிருந்து தொடங்குகிறது. முழு தானியங்கள், பருப்பு வகைகள், பீன்ஸ் மற்றும் பெரும்பாலான காய்கறிகள் போன்ற நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகள் இரத்த சர்க்கரையை சீராக்க சிறந்தவை. கீரைகள், முள்ளங்கி, கேரட், காளான், வெண்டைக்காய், கத்தரிக்காய், கேப்சிகம், முட்டைக்கோஸ், வெங்காயம், தக்காளி, புரோக்கோலி போன்ற மாவுச்சத்து இல்லாத காய்கறிகளை நிறைய சேர்த்துக் கொள்ளுங்கள். பழங்கள் சரியானதே பெர்ரி, ஆப்பிள், பேரிக்காய், ஆரஞ்சு, கொய்யா, பப்பாளி, நாவல் பழம், அவகாடோ போன்ற குறைந்த கிளைசெமிக் குறியீடு உள்ளவைகளை சாப்பிடுங்கள். இப்பொழுது தவிர்க்க வேண்டிய உணவுகள். வெள்ளை சர்க்கரை மற்றும் அதிக கொழுப்புள்ள உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இவை உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கணிக்க முடியாத அளவிற்கு அதிகரிக்கலாம். மேலும் சர்க்கரை பானங்களை கட்டுப்படுத்தவும் அல்லது நீக்கவும் மற்றும் அதற்கு பதிலாக தண்ணீர், மூலிகை தேநீர் அல்லது சர்க்கரை இல்லாத பானங்களை தேர்வு செய்யவும். உடற்பயிற்சியை மேற்கொள்வது உணவைப் போலவே முக்கியமானது. வழக்கமான உடற்பயிற்சி இரத்த சர்க்கரை, உடல் எடை மற்றும் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. நடைபயிற்சி போன்ற எளிமையான ஒன்றிலிருந்து தொடங்குங்கள். வாரத்தின் பெரும்பாலான நாட்களில் குறைந்தது முப்பது நிமிடங்களாவது மேற்கொள்ளுங்கள். நீங்கள் ஜிம் விரும்பி என்றால் சில வலிமை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். ஆனால் எந்த ஒரு புதிய உடற்பயிற்சி முறையையும் தொடங்குவதற்கு முன் உங்கள் மருத்துவருடனும் ஜிம் பயிற்சியாளருடனும் கலந்தாலோசிக்க எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் உணவை சமநிலைப்படுத்துவது மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை பராமரிப்பது நீரிழிவு நோயை நிர்வகிப்பதில் குறிப்பிடத்தக்க வகையில் உதவும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய அடியும் ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கிய பெரிய பலனாகும். தகவலறிந்திருங்கள், சுறுசுறுப்பாக இருங்கள். நீரிழிவு நோயை ஒன்றாகச் சமாளிப்போம். நீரிழிவு நோய் சிகிச்சைக்காக இன்றைய radiancehomoeoclinicஐ பார்வையிடவும். நன்றி. மேலும் உங்கள் ஆரோக்கியத்தை நிர்வகிப்பதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகள் மற்றும் அப்டேட்களை மீண்டும் பார்க்க மறக்காதீர்கள்.